மேச்சேரி பவளத்தாம்பட்டி கோயிலுக்கு நான் வந்திருந்தேன், சரிங்களா? அப்போ
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
அப்போ ஒரு நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தாரு. என்ன கேட்டிருந்தாருன்னா, உங்க தறி எப்படி உங்களுக்கு மட்டும் வேலை வச்சுக்கிட்டே இருக்குதுன்னு கேட்டாரு.
நீ தப்பிக்க முடியாது ராஜா.
சரிங்களா? அவர்கிட்ட நான் அப்படி சொன்னேன். என்ன சொன்னேன்னா, அது எப்படிதான் எனக்கு வேலை வைக்குதுன்னே தெரியல அப்படின்னு.
நேரா விஷயத்துக்கு வரேன்.
இப்பவும் அதே வேலை தான். இங்க பாருங்க,
சோலி முடிச்சு.
இப்படியெல்லாம் நமக்கு வேலை வைக்கும்போது இதை நான் எப்படி சரி பண்றது?
அடப்பாவீங்களா.
ஆ? வரிசையா வேலை மேல வேலை, ஒரு நாளைக்கு ஒரு வேலை ரெண்டு வேலை வச்சிருதுங்க இந்த தறி எனக்கு.
அவன் தாண்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான்.
அதைத்தான் நான் வீடியோவாக எடுத்து உங்களுக்கு போட்டுட்டு இருக்கிறேன், சரிங்களா? பாருங்க.
No comments. Simply waste.
இதை நான் இப்போ திரும்ப பிரித்து எடுத்து வெயிட் அழுத்தி விட்டு அட்டையை திருப்பி விட்டு தறியை போட்டுவிட்டு ஓட்டி திரும்ப இதை வந்து பழைய மாதிரி இவ்வளோ தூரம் ஓடுறதுக்குள்ள ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் ஆகிக்கும். இந்த மாதிரிலாம் வேலை வைக்கும்போது எனக்கு என்ன தெரியுமா தோணுது?
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.